Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரம் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஏகாதசி, மூன்றாம் தேதி பிரதோஷம், நாலாம் தேதி சிவராத்திரி, ஐந்தாம் தேதி அமாவாசை. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நமக்கு விசேஷ நாட்கள் இருக்கிறதுனால பன்னிரெண்டு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசியில் இருப்பதனால் நல்ல ஒரு மன தெளிவும் சிந்தனையுடன் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. பொருளாதார ரீதியாக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு கொஞ்சம் ஏற்றம் தாழ்வு இருந்தாலும் கூட இந்த வாரம் முழுவதுமே திருப்திகரமான வாரமாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தமட்டில் வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக வேலைகள் திருப்திகரமாக இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களும் உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வந்து போகும். தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையறதுக்கான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு தங்களினுடைய தாய்நாட்டிற்கு திரும்புவதோ அல்லது அங்கேயே வேலையில் இருப்பதோ என்ற குழப்பத்திற்கு நல்ல ஒரு முடிவினை எடுக்கக்கூடிய வாரமாகவும் அமையும். இந்த வாரத்தில் பெண்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும், பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய ஒரு காலமாகவும் அமையும். வயது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மை உண்டு. பிள்ளைகளிடத்தில் சேரக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு அமையும். மேஷராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கலாம். அமாவாசை திதியில் நீங்கள் அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கு ஆலயத்திற்கு அன்னதானத்திற்கு அரிசி மற்றும் பருப்பு வகைகளை தானமாக கொடுப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு போராட்டங்கள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடியதாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை கொடுக்கும். ஆன்மீக வழியில் நல்ல ஒரு ஈடுபாடும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்களால் நல்ல ஒரு உதவியும் பெண்களுக்கு முன்னேற்றமான ஒரு வாரமாகவும் அமைகிறது. இந்த வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்க்கையை தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் இருப்பதற்கு நீங்கள் விநாயக பெருமானின் அருளை பெறலாம். ஏகாதேசி திதியில் விரதம் இருந்து பெருமாளை வணங்க மனதில் நிம்மதி உண்டு.
மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரத்தில் பண பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீர்ந்து குடும்பத்தில் மன அமைதி வரக்கூடியதாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும் மற்றும் பல நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் முடிவாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் மாலை நேரத்தில் வெள்ளிக்கிழமை நண்பர்களை சந்திப்பது, இவர்களால் குடும்பத்தில் நன்மைகள் நடக்க மனதிற்கு ஆனந்தமும் சந்தோஷமும் கிடைக்கும். சனிக்கிழமை அன்று நீங்கள் விநாயகர் ஆலயத்திற்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். அமாவாசை தினத்தில் அண்ணாமலையாரை வணங்கி மற்றும் சிவபெருமான் ஆலயத்தில் அரிசி ச தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் சற்று அலைச்சலை கொடுப்பதாகவே அமைகிறது. ராசிநாதன் சந்திர பகவானின் சஞ்சாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சலை தருவதோடு மட்டுமல்லாமல் செலவுகளையும் அதிகமாக கொடுக்கும். ஒரு சிலருக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஏகாதசி திதியன்று பெருமாளை வணங்குவதும் மற்றும் அமாவாசை திதியன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இந்த அமாவாசை தினத்தில் வெள்ளிக்கிழமை அன்று அன்னதானங்கள் செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகும். முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மேலும் இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு முப்பதாம் தேதி மற்றும் ஒன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்யலாம். மேலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளை இந்த வாரத்தில் தவிர்ப்பது நல்லது. பல நாட்களாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் சண்டை சச்சரவுகள் இல்லாத வாரமாக அமையும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகலாம். இந்த வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கும்.
கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். பிரதோஷ நாளன்று இந்த கன்னிராசி அன்பர்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்த பின்னர் நரசிம்ம பெருமானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்து பிரதோஷ காலத்தில் வழிபாடுகள் செய்ய இந்த கடன் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முறையே மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை சற்று சலசலப்பு ஏற்படும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேற நண்பர்களின் உதவியை நாடலாம். குடும்பத்தில் பெரியோர்களின் உடல் நலத்திலேயும் முன்னேற்றங்கள் உண்டு. கோர்ட் விவகாரங்கள், வழக்குகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வெற்றிகளை காணலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதி வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினங்களாக அமைவதனால் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட வாரத்தின் பின்னாடி உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆரோக்கியமான வாரமாக இருக்கும். மனதில் இருந்த குறைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் ஆலயத்தில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதை இந்த வாரத்தில் நீங்கள் காலை வேளையில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். மகர ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி நேயர்கள் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் பல மடங்காக மாறுவதற்கு இல்லை நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வேலைகளில் உங்களுக்கு திருப்திகரமாக அமைய கேது பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானை வணங்க நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும்.
கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நண்பர்களை சந்திப்பது சந்தோஷத்தை தரும். கூட இருக்கக்கூடிய வேலை செய்பவர்கள் அல்லது நல்ல ஒரு நண்பர்கள், இவர்களிடத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அல்லது இவர்கள் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பைரவரை வணங்குவது நல்லது. சனிக்கிழமை பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் வியாழக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வணங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் மீனராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும் மற்றும் நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய பண உதவியும் திருப்திகரமாக அமையும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பல மனக்குறைகள் தீர்வதற்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும் மற்றும் வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். சனியின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் மீனராசி நேயர்களுக்கு சற்று மனக்குறைகள் இருக்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து மற்றும் அன்னதானங்கள் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.